தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு வணக்கம். பட்டியல் வெளியேற்றம் என்பது நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உளவியல் ரீதியாகவும் நாம் முன்னேற வேண்டும். ஒரு மாற்றத்தை இங்கே உருவாக்க வேண்டும். இந்த பட்டியலை வைத்து நமக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பற்றியும் நம்மளுடைய பட்டியல் வெளியேற்றத்தை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல், அதாவது பிசி பட்டியல். அந்த பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்கு மொத்தம் 30% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அந்த 30%-ல் இஸ்லாமிய மக்களுக்கு, அதாவது இஸ்லாமிய மதத்தினருக்கு 3.5% உள் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அந்த 30%-லிருந்து 3.5% உள் இடஒதுக்கீடு இஸ்லாமிய மக்களுக்கு வழங்கப்படுகிறது. இஸ்லாமிய மதத்தினருக்கு வழங்கக்கூடிய அந்த 3.5 இடஒதுக்கீடு மட்டும்தான் அந்த மக்கள் பயன்படுகிறார்கள். அதை தவிர்த்து மீதம் இருக்கும் 26.5 இடஒதுக்கீட்டுக்குள்ள அந்த இஸ்லாமிய மக்கள் வரமாட்டார்கள். அந்த 3.5 இடஒதுக்கீடு தான் அவர்களுக்கான இடஒதுக்கீடு. அந்த மீதமுள்ள இடஒதுக்கீட்டுக்குள்ளே அவங்க வரமாட்டாங்க. பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களுக்கான இடஒதுக்கீடு என்பது அப்படிப்பட்ட இடஒதுக்கீடு கிடையாது. பட்டியல் பிரிவுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடஒதுக்கீடு 18%. அந்த 18%-ல் அருந்ததியருக்கு 3% உள் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அந்த அருந்ததியர் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட 3% உள் இடஒதுக்கீடும் முழுமையாக கொடுத்துவிட்டு மீதம் இருக்கும் 15%-லும் அவர்களுக்கு முன்னுரிமை என்பது வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அதுதான் நடைமுறையில் உள்ளது. 18%-ல் 3% அருந்ததியருக்கு கொடுத்தோம். மீதி இருக்கிற 15%-லையும் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டா மீதம் இருக்கக்கூடிய 69 ஜாதிகள் வேலை வாய்ப்பிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் இங்கே கேள்விக்குறியாக மாறுகிறது. இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் உள் இடஒதுக்கீடை என்றைக்குமே எதிர்ப்பது கிடையாது. அது அவர்களுடைய உரிமை. அந்தந்த மக்கள் ஒரு உள் இடஒதுக்கீடு கேட்பது அவங்கவுங்க உரிமை. அது அவங்க மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி உள் இடஒதுக்கீடு தருவதிலிருந்து என்ற ஒரு யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாங்கள் அதை எதிர்ப்பதும் கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் 3% இடஒதுக்கீடும் கொடுத்துட்டு தனியாக கொடுத்துட்டு மீதி இருக்கிற 15%-ல் முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களாக இருக்கட்டும், பறையர் சமூகமாக இருக்கட்டும், மீதம் இருக்கிற 69 சமூகமாக இருக்கட்டும், அவர்களுக்கு எங்கே வேலைவாய்ப்பு என்பது இருக்க போகிறது? அந்த இளைஞர்களுக்கு எங்கே வேலைவாய்ப்பு? இதில் அந்த திமுக அரசோட சூழ்ச்சியை நம்ம புரிஞ்சுக்கணும். திராவிடத்தின் தாயாக இருக்கக்கூடியது தான் திமுக கட்சி. அந்த தெலுங்கு சமூகங்களுக்கு மட்டுமே முன்னுரிமை தமிழ்நாட்டில் கொடுத்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்களுக்கு துரோகம் செய்து அதில் ஆட்சி செய்து கொண்டு இருப்பது தான் இந்த திமுக அரசாங்கம். மேலும் அதை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வன்னியர் சமூகத்திற்கு 10.5% இடஒதுக்கீடு இதற்கு முந்தைய ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழங்கினார்கள். அதன் பிறகு ஆட்சி மாற்றம் வந்த பொழுது எம்பிசி பட்டியலில் இருக்கும் ஜாதிகளின் மக்கள் தொகை கணக்கெடுக்காமல் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கியது தவறு என்று நீதிமன்றம் கூறியது. அதே நேரத்தில் பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய ஜாதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படாமல் எந்த அடிப்படையில் முதல்வராக இருந்த கருணாநிதி அருந்ததியர் சமுதாயத்திற்கு முன்னுரிமையாக 3% இடஒதுக்கீடு வழங்கினார் என்று நமக்கு புரியவில்லை. 2010ஆம் ஆண்டு கருணாநிதி தான் அருந்ததியர் சமுதாயத்திற்கு உள் இடஒதுக்கீடு என்பதை வழங்குகிறார். அப்பொழுது திமுக தான் வழங்குகிறது. இப்போ வன்னியர் சமூகத்துக்கு 10.5% இடஒதுக்கீடை வழங்கக்கூடாது என்று வழக்கு தொடர்ந்து மக்கள் தொகை கணக்கெடுக்க நடத்தாமல் வன்னியர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று தீர்ப்பு வந்ததற்கு காரணமும் இதே திமுக தான். இந்த திமுக ஆட்சியில் தான் இது எல்லாம் நடக்கிறது. ஒரு பக்கம் வன்னியர் சமுதாயத்திற்கு மக்கள் தொகை கணக்கெடுக்காமல் 10.5% தரக்கூடாதுன்னு இது திமுக தான் சொல்கிறது. இன்னொரு பக்கம் அருந்ததியர் மக்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு கொடுத்து அதுலேயும் 15% போட்டியிடுறதுக்கு முன்னுரிமை வழங்குகிறது. அப்போ இந்த திராவிட கட்சி தமிழ் சமூகங்களை ஒடுக்க வேண்டும், தமிழ் சமூகங்களுக்கு எந்த ஒரு முன்னுரிமையும் தரக்கூடாது, தமிழ் சமூகங்கள் முன்னேறிவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறது என்பதை நம்ம இங்கே புரிந்து கொள்ளலாம் தெளிவாக. 2010ஆம் ஆண்டு கருணாநிதி அவர்கள் கொண்டு வரார் உள் இடஒதுக்கீடும் மீதம் இருக்கிற 15% முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று அருந்ததியருக்கான உள் இடஒதுக்கீடை 2010ஆம் ஆண்டு கருணாநிதி கொண்டு வரும் பொழுது தேசிய பட்டியலினம் ஆணையம், அந்த ஆணையத்தின் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய காம்ப்ளோ என்பவர் 18/2/2010ஆம் ஆண்டு சென்னையில் வைத்து ஒரு பேட்டி ஒன்றை கொடுக்கிறார். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய ஜாதிகளின் இடஒதுக்கீடை திருத்தம் செய்ய வேண்டுமென்றால் அது நாடாளுமன்றம் மூலமாகத்தான் மேற்கொள்ள வேண்டும், தேசிய பட்டியல் ஆணையத்தின் அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். 2010ஆம் ஆண்டு இந்த கருணாநிதி கொண்டு வந்த பிள்ளைல அருந்ததியர் சமுதாயத்திற்கான உள் இடஒதுக்கீடு தேசிய பட்டியல் ஆணையத்திடம் எந்த அனுமதியும் பெறவில்லை. தேசிய பட்டியல் ஆணையத்தின் துணைத் தலைவர் அன்றே கூறுகிறார். பட்டியல் பிரிவில் ஏதேனும் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதுதான் அரசியலமைப்பின் விதியாக இருக்கிறது.
இதன் வாயிலாகத்தான் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான அந்த பெயர் மாற்றமானது அப்படித்தான் நடைமுறைக்கு வந்தது. தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை கூட பாராளுமன்றத்தில் இரு அவைகளிலும் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு ஜனாதிபதியின் ஒப்புதலுடன் அரசாணை என்பது வெளியிடப்பட்டது. அதே நேரத்தில் அருந்ததியர் மக்களுக்கான 3% உள் இடஒதுக்கீடு வழங்க நாடாளுமன்றத்தில் ஏதேனும் மசோதா எதுவும் தாக்கல் செய்யப்பட்டதா என்றால் கேள்விக்குறிதான். அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. எதுவுமே பண்ணாமல் அருந்ததி சமுதாயத்திற்கு 3% இடஒதுக்கீடும் கொடுத்து மீதம் இருக்க 15% முன்னுரிமை கொடுத்துட்டாங்க. 2010லேருந்து இப்போ வந்து 2025 கிட்டத்தட்ட இந்த 15 வருஷத்தில் இந்த இடஒதுக்கீட்டால் பட்டியல் சமூகத்தில் உள்ள அருந்ததியர் இல்லாத சமூக மக்கள் எவ்வளவு முன்னேறி இருக்கிறார்கள், இந்த இடஒதுக்கீட்டால் அருந்ததியர் சமூக மக்கள் எவ்வளவு முன்னேறி இருக்கிறார்கள், வேலை வாய்ப்புகளில் எவ்வளவு முன்னேறி இருக்கிறார்கள் என்று ஒரு வெள்ளை அறிக்கையை விட திமுக அரசு தயாராக இருக்கிறதா? உங்களால் என்னது வெள்ளை அறிக்கை வெளியிட முடியாது. ஏன்னா அருந்ததியர் மக்கள் மட்டும்தான் இருக்கிற எல்லா வேலை வாய்ப்பையும் 15 ஆண்டு காலமாக அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற தமிழ் சமூகங்கள் எந்த ஒரு வேலை வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைப்பதே இல்லை. இதுதான் உண்மை. இங்கே தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் முன்னேற்ற வேண்டும் என்றால் நன்கு படித்து நல்ல வேலைவாய்ப்புக்கு செல்ல வேண்டும். நன்கு படித்து ஒரு வேலைக்கு செல்லலாம் என்றால் அருந்ததியர் மக்களுக்கு இருக்கிற வேலைவாய்ப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டு மீதி இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு எந்த ஒரு வேலைவாய்ப்பும் தராத போது நாம் ஏன் இந்த பட்டியலில் இருக்க வேண்டும்? ஏற்கனவே இந்த பட்டியலில் இருப்பதனால் உளவியல் ரீதியாக நம்ம வந்து பெரிதளவில் பாதிக்கப்பட்டுள்ளோம். இந்த பட்டியலில் இருப்பதனால் ஏற்கனவே நம்ம பல பிரச்சனைகளை வேறு வடிவில் நம்ம அனுபவித்து வருகிறோம். இதற்கிடையில் இந்த கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக இடஒதுக்கீடு என்ற பெயரில் தெலுங்கு சமூகத்திற்கு எல்லாத்தையும் கொடுத்துவிட்டு மீதி இருக்கிற தமிழ் சமூகங்களுக்கும் மீதி இருக்கக்கூடிய 69 சமூகங்களுக்கும் எந்த ஒரு இடஒதுக்கீடுமே வழங்கவில்லை என்றால் இதுதான் இவர்களோட சமூக நீதியா? இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக இருக்கக்கூடியது நம்மளுடைய பட்டியல் வெளியேற்றம் மட்டுமே. பறையர் சமூகத்திற்காக குரல் கொடுக்க வேண்டிய திருமாவளவனே இதை பற்றி பேச மறுக்கிறார். அப்படி என்றால் திமுக திருமாவளவன் அவர்களை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தி வருகிறது என்று நம்ம புரிந்து கொள்ளணும். தமிழ்நாடு அரசு சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை தனியார் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், எந்த சம்பந்தப்பட்டிருந்தாலும் இருக்கிற வேலை வாய்ப்பு எல்லாமே அந்த அருந்ததியர் சமுதாயத்திற்கு மட்டும்தான் போகிறதை தவிர்த்து இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பு என்பது கிடையாது. இதையெல்லாம் ஏன் இங்கே இருக்கிற எந்த அரசியல் கட்சிகளும் பெரிதாலும் கேள்வி கேட்க மறுக்கிறார்கள்? விடுதலை சிறுத்தை கட்சியும் சரண் அடைந்து விட்டது. அதை எதிர்க்கக்கூடிய அதிமுக அரசும் நாங்கள் தான் அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் என்று பெருமை பாராட்டிக் கொள்கிறது. மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபியும் இதை எதிர்ப்பது கிடையாது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் இங்கே பாதிக்கப்படும் பொழுது இங்கே குரல் கொடுப்பதற்கு பெரிதளவில் எந்த ஒரு இயக்கங்களும் கட்சிகளும் கிடையாது. இரண்டே இரண்டு கட்சிகள் தான் இதை எதிர்த்து தொடர்ந்து பேசி வருகிறார்கள். ஒன்று புதிய தமிழகம் கட்சி தொடர்ந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இது குறித்து பேசிக்கொண்டே வருகிறார். பல போராட்டங்களை முன்னிறுத்தி வருகிறார்கள். அருந்ததியர் உள் இடஒதுக்கீடுக்காக சென்னையில் போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டம் நடத்தக்கூடிய தேவேந்திர மக்களை கைது செய்தார்கள். உள்ள போராட்டம் நடத்தக்கூடாது என்று தடியடி எல்லாம் நடத்தினார்கள். அடுத்த நாளே அருந்ததியர் சமூகம் வந்து நன்றி தெரிவித்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து அரசாங்கம் பர்மிஷன் தருது, அரசாங்கமே அந்த நிகழ்ச்சியை நடத்துது. அப்போ வந்து ஒரு தமிழ் சமூகம் இங்கே தங்களுடைய உரிமைக்காக எந்த ஒரு கோரிக்கையும் முன்வைத்தால் ஒடுக்கப்படுவது தான் காலங்காலமாக நடந்து கொண்டே வருகிறது. மற்றொரு கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து அருந்ததியர் உள் இடஒதுக்கீடை எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறது. அது சீமான் அவர்கள் எங்கே பேசினாலும் அதற்கு தன்னுடைய எதிர்ப்பு என்பதை தெரிவித்துக் கொண்டே வருகிறார்.
பாரிசாலன் போன்ற தமிழ் அமைப்புகளை
தவிர்த்து தமிழ்நாட்டில் வேறு எந்த ஒரு இயக்கங்களும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூட மறுக்கிறார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்களும் மக்களும் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக பேசக்கூடிய நபர்களை சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் அனுப்புங்கள். அதை தவிர்த்து விட்டு திமுகவில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினரையோ சட்டமன்ற உறுப்பினரையோ அதிமுக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்களை நம்பி வாக்களித்து நீங்கள் அவர்களை வெற்றி பெற செய்தால் அவர்கள் எப்படி உங்களுக்காக பேசுவார்கள்? அவர்கள் அவர்கள் கட்சிக்காக தான் பேசுவார்களே தவிர்த்து உங்களுடைய குறைகளை ஒருபோதும் பேச மாட்டார்கள். உங்களுடைய குறைகளை பேச வேண்டும் என்றால், உங்களுடைய கஷ்டங்களை துன்பங்களை இங்கே வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றால் உங்களுக்கான ஒருவரை நீங்கள் சட்டமன்றத்திற்கு அனுப்புங்கள். அதை தவிர்த்து விட்டு பிற கட்சியில் இருப்பவர்களுக்கு வாக்களித்தால் அவர்கள் அவர்கள் கட்சிக்காகத்தான் வேலை செய்வார்களே தவிர்த்து உங்களுக்காக ஒருபோதும் வேலை செய்ய மாட்டார்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் மதிப்புக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களையும் அவர்கள் இருவரையும் நாம் இந்த முறையாவது சட்டமன்றத்திற்கு அனுப்புவோம். தயவு செய்து. எனக்கு டாக்டர் கிருஷ்ணசாமியை பிடிக்காது, எனக்கு ஜான் பாண்டியன் அவரை பிடிக்காது, எல்லாருக்கும் எல்லா தலைவர்களும் பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலைவரை பிடித்திருக்கும். ஆனால் தேர்தல் காலத்தில் எனக்கு அவரை பிடிக்காது இவரை பிடிக்காது என்பதை தள்ளி வைத்துவிட்டு இந்த சமூகத்திற்கு நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு கடமை என்றால் அது தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய கடமைதான். அந்த தேர்தலில் வாக்களிக்கும் பொழுது டாக்டர் கிருஷ்ணசாமி எந்த தொகுதியில் நிற்கிறாரோ, ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். உங்களோட தலைமை சண்டை, உங்களுடைய அமைப்பு சண்டை, சிறு சிறு அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிளவுகள், இதையெல்லாம் கடந்து இந்த சமூகத்திற்காக ஒரு முறை வாக்களியுங்கள். தயவு செய்து உங்களுக்காக பேசக்கூடியவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்புங்கள். நமக்காக பேசக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுப்போம். இங்கே வந்து அருந்ததியர் இடஒதுக்கீடு இந்த பிரச்சனைகள் இதையும் தாண்டி உளவியல் ரீதியாக நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனை அனைத்திற்கும் ஒரே ஒரு தீர்வானது பட்டியல் வெளியேற்றம் மட்டுமே. பட்டியல் வெளியேற்றம் அடைந்து நமக்கான ஒரு இடஒதுக்கீடை பெற்றால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நம்முடைய இளைஞர்களும் வேலை வாய்ப்புகளில் செல்ல முடியும். இந்த தேர்தலை உங்களுக்கான தேர்தலாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய உரிமைக்கான தேர்தலாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.